Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான சோக்கர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். One gram choker collection, அப்படியே கோல்டில் வர மாதிரி கலெக்ஷன்ஸ். ரொம்ப கிராண்டாகவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் இல்லாமல் ஒரு நார்மலான வெயிட்டில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கோல்டு ஜுவல்லரி ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, ஹாரம் மட்டும் வச்சுருக்கீங்க, சோக்கர் மட்டும் வேணா கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதில் ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஒரு சில ஹாரம் கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முகூர்த்த சீசனுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இந்த ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாம் வரும். அதனால கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அதில் ஒரு ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் பிளைன் கோல்டு இருக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கோடு வரக்கூடிய ஒரு சூப்பரான மாடல். ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க்கோடு வந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், டாட்டட் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க, சைடில் ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு செயினும் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய நெக்காக இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து இந்த மாதிரி மேட்சிங்காக ஒரு earrings வந்துடும். புஷ் பேக்கில் earrings வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சோக்கர். நல்லா ஒரு ரெண்டு சவரன் மூணு சவரனில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு collection. Just thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்ன்லேயே இன்னொரு கட்டிங் உள்ள மாடல். ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி இடையில இடையில கட்டிங்கோட வரக்கூடிய பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரவுண்டு ட்ராப்ஸ் வந்துடும். கீழே ஒரு ட்ராப் பெரிய ட்ராப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். எல்லாமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். கோல்டில் வர மாதிரி டிசைன்ஸ் தான் எல்லாமே. நீங்கள் கோல்டு ஜுவல்லரிக்கு ஈக்குவலாக வேர் பண்ணலாம். சோக்கர் மட்டும் இல்லை, டாலர் செயின் இருக்குது, ஹாரம் இருக்குது, கோல்டில் வச்சுருக்கோம். சோக்கர் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand six ninety plus shipping, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டோனோட இருக்கக்கூடிய மாடல் பார்க்கலாம். ரூபி ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். அதில் ஒரு பி டைப்பில் உங்களுக்கு கட்டிங் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன். ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க் பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு சோக்கர் ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க் டிசைனோடு வந்துடும். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு ப்ராட் நெக்குக்கும் நீங்கள் வியர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு item. Just thousand seven ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா சேம் அது ரூபி ஸ்டோன்ல இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பேக் செயின் இந்த மாதிரி செயின் எக்ஸ்ட்ரா வந்துடும். பெரிய நெக்குனா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பட்டன். கிட்ஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கிட்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய நெக்கா பெரியவங்களும் இந்த எக்ஸ்ட்ரா செயின் இருக்கனால பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே கோல்டு தாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு item. Just thousand seven ninety plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஐட்டம். ஃபுல்லாகவே மைனூட்டான கட்டிங் ஒர்க். ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப ரொம்ப மைனூட்டான கட்டிங் ஒர்க் கூட வந்துடும். சைட் லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸோட வித் ஸ்டோன்ஸோட வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். கீழே ட்ராப்ஸும் பாருங்கள், ஸ்டோன்ஸோட வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ் இது எல்லாமே. அப்படியே அச்சசல் கோல்டில் வர மாதிரி சேம் டிசைன்ஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு மேட்சிங்காக ஒரு அழகான இயரிங்ஸும் வந்துடும். எல்லாமே புஷ் பேக்கில் தான் வரும். இந்த இயரிங் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஜிம்கா வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு item. Just thousand seven ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஐட்டம், ரெகுலர் பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். வித் எனாமல் ஒர்க்கோடு உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லாங் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். யூ டைப்பில் ரொம்ப நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எவர் கிரீன் மாடல்னு சொல்லலாம். நிறைய பேர் இதே மாடலில் கோல்டில் நிறைய பேர் யூஸ் பண்ணி பழகிருப்பீங்க. அவங்க அதே மாதிரி டிசைன் வேணும்னு கேட்கறனால தான் நம்ம அடுத்தடுத்து இந்த டிசைன்ஸ் கொண்டு வரோம். Just thousand hundred plus shipping. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் கோல்டு ஜுவல்லரி வியர் பண்ணால் அதே ஃபீல் கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸில் கோல்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சேம் டிசைன்ஸ் வியர் பண்ணும்போது உங்கள் கோல்டு ஜுவல்லரி போட்ட மாதிரியே தான் தெரியும். நீங்கள் கவரிங் போட்ட மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஒன் கிராம் ஹாரம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ ஹாரம் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு மேங்கோ ஹாரம், குட்டி குட்டி மேங்கோ வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு மேங்கோ வந்துடும். ஒன் கிராமில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் வித் பேக் செயின் வந்துடும். நல்லா லாங்காக வரும். லாங்காக ஒரு ஹாரம் மட்டும் சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சேம் கோல்டு மாதிரியே இருக்கணும், ஒரே ஒரு ஹாரம் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஹாரம், ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும். பார்க்க அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கும். Just thousand three ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ட்ரெடிஷ்னல் டைப்லேயே ஃப்ளவர் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். நல்ல யூ டைப்பில் ஃப்ளவர் கட்டிங்கில் வந்துடும். வித் எனாமலோடு வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு லாங் ஹாரம். ஒரு மூணு நாலு சவரன்னா நீங்கள் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே லுக் வரக்கூடிய சூப்பரான ஒரு லாங் ஹாரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரன் ஆறு சவரன் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது கரெக்டாக இருக்கும். இந்த இடம் தான் நல்லா கெட்டியாக இருக்கும். ஒரு ஆறு ச அஞ்சு ஆறு சவரன் வேர் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கும். Just thousand four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு மாடல் தான். நல்ல பெரிய டாலராக வரும். பார்க்குறதுக்கு நல்ல பெருசாக பார்வையாக ப்ராடாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் கட்டிங் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டில் வர மாதிரி சூப்பரான ஒரு ஃப்ளவர் கட்டிங். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன். சைட்லேயும் உங்களுக்கு நல்லா ப்ராடாக வரும். இல்லை ப்ராடாக லென்த்தாக வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன் வித் இயரிங்ஸோடு வந்துடும். சேம் அதே மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு earrings வந்துடும். பூ புஷ்பேக் earrings தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ்பேக் தான் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்ல ஒரு ப்ராட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாரம். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்கும். ஒரு ஆறு ஏழு சவரன் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு model. Just thousand eight ninety plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல். இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி வரும். ஓகேங்களா? அந்த ஃப்ளவர் கட்டிங் வேணா நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளவர் கட்டிங் வேணா இதை புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன்ஸ். ரெண்டுமே நல்ல பெருசு பெரிய சைஸில் நல்லா ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய டாலர். அண்ட் செயினுமே அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பட்டையாக ப்ராடாக வந்துடும். கொஞ்சம் நல்லா ஹெவியாக ஒரு ஆறு ஏழு சவரனில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல ப்ராடாக ஹெவியாக வரும். Just thousand eight ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதிலே எனாமலோடு வரக்கூடிய பேட்டர்ன் ஃபுல்லாக உங்களுக்கு எனாமல் டிசைனோடு வந்துடும். எனாமல் ஒர்க் கூட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்க சூப்பரான ஒரு டிசைன். சேம் கோல்டு மாதிரி வந்துடும். நல்ல ப்ராடாக ஹெவி லுக்காக வந்துடும். சூப்பரான ஒரு இயரிங்ஸும் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் பேட்டர்ன்லேயே இன்னுமே நல்ல கொஞ்சம் ஹெவி ஃபீல் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இது வந்து நல்ல கெட்டியாக வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செக்கில செயின் ட்ராப்புமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சம் மைன்யூட்டான சேஞ்சஸ் வரும். பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், பட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand one ninety plus shipping. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டுக்கு ஈக்குவலாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கணும், கோல்டு டிசைனில் இருக்கணும். இந்த மாதிரி நான் haram necklace use பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடல்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம், சேம் கோல்டு மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட துளி அளவு கூட வித்தியாசமே தெரியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சோக்கர் ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.